உதகையில் நடைபெற்ற கோவில் விழாவில் தோடர் இன மக்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு பாரம்பரிய முறைப்படி வழிபட்டனர். உதகை தாவரவியல் பூங்காவின் மேல் பகுதியில் வசித்து வரும் தோடர் பழங்குடியின மக்கள் கடந்த 1967ஆம் ஆண்டில் புல், மூங்கில், பிரம்பு ஆகியவற்றை கொண்டு கோவில் கட்டி வழிபட்டு வருகின்றனர். இக்கோவிலின் மேற்கூரை மற்றும் நுழைவாயில் ஆகியவை 18 ஆண்டுகளுக்கு பிறகு புதுப்பித்து விழா நடத்தினர். வழிபாட்டுக்கு பின்னர் கோவில் முன்பு தோடர் பழங்குடியின மக்கள் வட்ட வடிவில் நின்று கைகோர்த்தபடி பாரம்பரிய நடனமாடினர். இளவட்டக்கல்லை தூக்கி இளைஞர்கள் தங்களது வீரத்தை பறைசாற்றினர்.
எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை வைப்போம், கோயிலுக்கு வேண்டுவோம். எருமைகள் வந்து கோயிலோட புனிதமான எருமை வந்து இறந்துட்டா கோயில் திறக்க முடியாது. கோயில் எருமை இருந்தால் தான் விளக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றி பூஜை பண்ண முடியும். அதனால் வந்துட்டு எருமைகள் இறக்கக்கூடாது. எல்லா மக்களுக்கும் நோய் நொடி இல்லாமல் மழை பெய்யணும், விவசாயிகள் செழிக்கணும், மக்களுக்கு வந்து அமைதியாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து எல்லா மக்களும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை நடத்துவோம்.
அரியலூரில் உள்ள மகா காளியம்மன் கோவில் பூச்சொரிதல் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி நடைபெற்ற ஊர்வலத்தில் மல்லிகை, முல்லை, ரோஜா, தாழம்பூ, மறிக்கொழுந்து, தாமரை, அரளி உள்ளிட்ட பல வகை பூக்களை தட்டுக்களில் ஏந்தி மேளதாளத்துடன் பக்தர்கள் கொண்டு சென்றனர். பின்னர் 1 டன் அளவிலான பூக்கள் அம்மன் சிலை மீது பொழியப்பட்டன. பொள்ளாச்சி அருகே ஜமீன் ஊத்துக்குளி பகுதியில் உள்ள மகா மாகாளியம்மன் கோவில் தீமிதி விழா மேளதாளங்களுடன் உற்சாகமாக நடைபெற்றது. 60 அடி நீள தீக்குண்டத்தில் இறங்கி பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் உள்ள பட்டத்தரசி அம்மன் கோவில் விழாவில் ராஜ வாய்க்காலில் இருந்து அம்மனை அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மன் ஊஞ்சலில் அமர்ந்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். திருச்சி உறையூரில் உள்ள கமலவல்லி நாச்சியார் ஆலய தெப்பத் திருவிழா கோலாகலமாக தொடங்கியுள்ளது. இதையொட்டி ராஜமகுடம் மற்றும் காசு மாலை அணிந்தபடி ஆலய பிரகாரங்களில் கமலவல்லி தாயார் வலம் வந்தார். பின்னர் தெப்ப மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.